இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை, குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். நம்ம இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு டவுன் பஸ். அந்த பஸ்ஸில் ஒரு பத்து ரூபா கண்டக்டருக்கு கொடுத்து டிக்கெட் வாங்குகிறோம். நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ஒம்பது ரூபா தான் டிக்கெட்னு வச்சுக்கோங்க. மீதி ஒரு ரூபா சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு கண்டக்டர் என்ன பண்ணுவார், ஒரு ரூபா நான் அப்புறம் தரேங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த ஒரு ரூபாயை நம்ம வாங்குறதுக்காக கண்டக்டர் போகிறப்ப வரப்பெல்லாம் திரும்பி திரும்பி பார்ப்போம். அந்த ஒரு ரூபாய்க்காகவே நம்ம எவ்வளவோ யோசிச்ச ஒரு சொசைட்டியிலேருந்து, ஒரு இடத்துல இருந்து, இப்போ எப்படி நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி அந்த ஒரு ரூபாயோட மதிப்பு தெரிஞ்ச நம்ம ஒரு லட்சம் ஒரு கோடிக்கு மதிப்பு தெரியாமல் இருக்கும். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு ரூபா இது மாதிரி இவனுங்க வசூல் பண்ணது லட்சம் லட்சமாக எத்தனையோ லட்சங்கள். சரிங்க, இன்னைக்கு தேதி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அஸ்வின் ராவ் எனக்கு இன்னைக்கு கால் பண்ணார். நான் கால் பண்ணேன். கால் பண்ணப்போ பேசினார். ஃபஸ்ட்டு எடுக்கலை, ஒரு ஐம்பத்தஞ்சு தடவை கால் பண்ணப்போ எடுக்கலை. அப்புறம் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டேன் அவருக்கு. அந்த மெசேஜை பார்த்துட்டு என் ஃபோன் அட்டன் பண்ணார். அதாவதுங்க, போன தடவை இரநூறு தடவை கால் பண்ணி எடுக்கலை, இந்த தடவை ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது தடவை கால் பண்ணி எடுக்கலை. ஒரே ஒரு மெசேஜ் ஒன்று போட்டேன். அப்போ உடனே எடுத்தார். அடுத்த வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணு, அடுத்த வாரம் நான் எல்லாமே முடிச்சிடுறேன், உனக்கு செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வச்சேன். வேறு என்ன பண்ண முடியும் அவங்கள்ட்ட போய்? பணம் வந்தாதான். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, அஸ்வின் ராவ்ட்ட நூறு கோடி போட்டவன் ஒருத்தன் இருக்கான். அவன் என்னை பற்றி விமர்சனம் பண்ணுறான். நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. யார் வேணாலும் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிட்டு போங்க. என் விஷயம் உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அஸ்வின் ராவுக்கு தெரியும், செந்தாமரைக்கு தெரியும், ஜெயராஜ் சாருக்கு தெரியும். சரிங்களா? நான் இப்போ இந்த வீடியோ போடுறது முழுக்க முழுக்க பணம் போட்டு ஏமாந்தவங்களுக்கு கிடையாது. நீங்கள் ஏமாறுங்க, பணத்தை வாங்குங்க, வாங்காமல் போங்க, அது உங்கள் விருப்பம். நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க. நான் இப்போ இந்த வீடியோ போடுறது அத்தனையுமே புதுசாக பணம் போடுறாங்கல்ல, இல்லை ஏற்கனவே பணம் போட்டவங்க மேற்கொண்டு இவனுங்க வசூல் பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் இன்னைக்கு பல பேர் பணம் போடாமல் நிப்பாட்டிட்டாங்க.
அஸ்வின் ராவ் தான் வாயிலே சொன்னார், பணம் கலெக்ஷன் ஆகல. நான் கேட்குறேன், எதுக்கு கலெக்ஷன் சொல்லுங்க, எதுக்கு கலெக்ஷன் பண்ணணும்? ஒருத்தர் காளிதாஸ்ன்னு போடுறாரு, அவன் மாயவரம் காளிதாஸ், அவன் விடுங்க. நமக்கு நான் யாரை பற்றி சார் சொல்லட்டும் சொல்லுங்க, நான் அஸ்வின் ராவை பற்றி மட்டும் பேசுகிறேன். அப்போ புதுசாக பணம் போடுறவங்க, நான் பாஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் பற்றி பேசலை, ஏன்னா அவங்கள கடவுள் தான் காப்பாற்றணும். ஃப்யூச்சர் இன்வெஸ்டர்ஸ், ப்ரெசன்ட் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் பணம் போடலை. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா சிந்திச்சிங்களே, யோசிச்சிங்களே, பல பேர் எனக்கு நன்றி சொன்னாங்க, பரவாயில்லைங்க. அதனால் இந்த நூறு கோடி போட்டவன், பத்து கோடி போட்டவன், அஸ்வின் ராவ் கூடவே இருக்கிறவன், உன்னை காப்பாற்றிக்க நீ உன்னை பற்றி பேசு, என்னை பற்றி பேசாத, பாவத்தை மேற்கொண்டு சம்பாதிக்காத. உன்னை நம்பி பணம் போட்டவங்களுக்கு உன்னால் திருப்பி கொடுக்க முடியுமான்னு யோசி. அஸ்வின் ராவ் போயிட்டா என்ன பண்ணுவ? எங்கே போய் ஒளிவீங்க? சரிங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளாக ஒரு நாலு நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்ட் ஒரு ஆடியோ ஒன்று, ஒருத்தன் வந்து எஸ்டிஜிசியில் பணம் வந்துருச்சு, ஹெச்எஸ்பிசியில் அக்கௌண்ட்டில் ஏறிடுச்சு அப்படி இப்படின்னு ஒரு ஆடியோ ஒன்று சுற்றிட்டு இருக்கு. இது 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 மற்றும் அப்புறம் அந்த எஸ்டிஜிசியில் நிறைய மெசேஜ். இதை பற்றி நம்ம வந்து எஸ்டிஜிசி வினோத்திட்ட கேட்கும்போது, நான் சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் யாரும் எதுவும் நம்ப வேண்டாம், அதுக்கு நான் பொறுப்பும் ஆக மாட்டேன் அப்படின்ட்டாரு. இதை நான் எல்லாருக்கும் அவர் சார்பாக தெரியப்படுத்துறதுக்கு விரும்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த கேட்டுட்டு இன்னைக்கு கூட ஒருத்தர் பேசினார் புதுக்கோட்டையிலேருந்து, ரொம்ப ரொம்ப இதாக சொன்னார், வந்துருச்சுங்க போயிடுச்சுங்க, நீங்கள் என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு. கண்டிப்பாக யாருக்கும் வரல, வந்துச்சுன்னா சந்தோஷம். அதாவது எல்லாரும் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, வெள்ளிக்கிழமை எலெக்ஷன், எப்படி உங்களுக்கு பணம் வந்து கோடிக்கணக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க? நாளைக்கு அவங்க பதில் சொல்ல வேணாமா? இவனுங்க எல்லாம் எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பிஸ்னஸ் முடிஞ்சிடும்னு சொன்னாங்க, ஊன்னு ஆயிடுச்சு. இப்போ எலெக்ஷனு பத்தொம்பதாம் தேதி வருது, அதுக்குள்ளே வந்துருங்கிறானுங்க, அதுவும் ஊ தான். கண்டிப்பாக ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் கிடையாதுங்க. அப்படி பண்ணுனா அந்த டிரான்சாக்ஷனுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்தாகணும், ஈஸியாலாம் பண்ண விட்டுற மாட்டாங்க. இது இப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக, ரொம்ப யோசித்து, ரொம்ப நிதானமாக. இப்போ அஸ்வின் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஒன்றும் பெரிய நம்பிக்கையில் இல்லை. அவர் பல தடவை எனக்கு சொல்லியிருக்கார், பல தடவை மெசேஜ் போட்டிருக்காரு, செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிடும், இந்த வாரம் முடிஞ்சிடும். பாரு, அவரால் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர், அதில் நானும் ஒருத்தன். இந்த என்னை பற்றி கேவலமாக பேசுகிறவனுக்கு நிறைய பேருக்கு சொல்கிறேன், வாங்கினவனுங்களுக்கு நீ முத உண்மையாக இரு, சரியா? என்னை பற்றி பேசி ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. நான் சொல்கிற விஷயம் ஆதாரத்தோடையும் அனுமதியோடையும் தான் நான் பேசுவேன்.
அதனால பேசுங்க, சந்தோஷமா பேசிட்டு போங்க. என்னால் உங்களுக்கு என்ன அப்படி ஒரு இன்னொரு ரெண்டு ஒரு வாரம் தள்ளி போகுமா? அவன் பொய் சொல்கிறான்னு சொன்னா நான் பொய் சொல்லிட்டு போகிறதாவே இருக்கட்டும். நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு பல பேருக்கு தெரியும். இந்த ஒன்று ரெண்டு பேரை பற்றி நான் கவலைப்படுறது கிடையாது. விஷயம் இதுதாங்க. நாலு நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்ட் ஆடியோ பொய். யாருக்கும் எந்த ஒரு அக்கௌண்ட்லேயும் பணம் வரல. அதனால் எஸ்டிஜிசியில் அவர் எப்போ சொல்கிறாரோ அது நடந்தால் சந்தோஷம், சொன்னால் ஏற்றுக்குங்க. அஸ்வின் ராவும் அடுத்த வாரம் சொல்லியிருக்காரு. ஏதோ டெலபர்ட் ரமேஷ் ரிலையன்ஸ் டீம்னு போடுறாங்க, தெரியல எனக்கு அதை பற்றி என்னன்னு தெரில. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப நிதானமாக சிந்திச்சு செயல்படுங்கள். புது இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. நாங்கள் ஏமாந்த மாதிரி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இவனுங்க எல்லாம் வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஒரு வாரம் பத்து நாள் நானுங்க முப்பது வருஷம் போயிடுச்சுங்க. முப்பது வருஷத்துல பல பேர் செத்து போயிட்டாங்க. அதாவது செந்தாமர கண்ணன் சைடில் வந்து அஸ்வின் ராவ் அவங்க டீம்ல இருந்து, அஸ்வின் ராவ் டீம்ல இருந்து என்கிட்ட எல்லாரும் பேசினாங்க. என் பிரச்சனையை முடிச்சிட்டா எனக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க. என்னை பேச வைக்க பேச வைக்க இவங்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகம். அது அவங்க தான் மெயின்டைன் பண்ணணும். அஸ்வின் ராவ் தான் பண்ணணும், பார்க்கணும். அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. என் பிரச்சனை முடிச்சா நான் பேசாமல் இருக்கேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டாங்க, அது போதுங்க. அதனால மேற்கொண்டு பணம் பண்ணணும் சரி, பணம் போட போகிறவங்களும் சரி, பணத்தை இழந்தவங்களும் சரி, எந்த ஒரு கஷ்டம் பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப யோசித்து நிதானமாக செயல்படுங்க. யார் பேச்சையும் நம்பாதீங்க. பணம் வரணும், எல்லாருக்கும் திரும்ப அந்த பணம் கிடைக்கணும். கஷ்டப்படுறவங்க அத்தனை பேரும் ஒருத்தர் பணம் வராது அப்படின்னு போடுறாரு. கடவுளை வேண்டிக்கோ. நன்றி, வணக்கம்.